இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாசத்தின் மேல் விசுவாசம் அடைதல். வசனம் ரோமர் 1:17. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. பாருங்க, இந்த வசனம் பவுல் ஒரு ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகிறார். அதாவது சுவிசேஷம் என்பது வெறும் பாவ மன்னிப்பு பற்றிய செய்தி மட்டுமல்ல, இது தேவனுடைய நீதியின் வெளிப்பாடாக சொல்கிறார். பாருங்க, இதற்கு முந்தின வசனம் 16ஆம் வசனம் பார்ப்போம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகுவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. பாருங்க, இங்கே பவுல் என்ன சொல்றாரு? நான் சுவிசேஷத்தை பற்றி சொல்றதுக்கு நான் வெட்கப்படனேன் அப்படின்னு சொல்றார். பாருங்க, பவுல் சிறையில் இருந்தாலும் அடிக்கப்பட்டாலும் புறக்கணிக்கப்பட்டாலுமே அவர் சொல்றாரு, நான் சுவிசேஷத்தை அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்கிறாரு. இது பாருங்களேன், ஒவ்வொருவரும் இதை நம்பினால் ரட்சிக்கப்படுவார்கள் சுவிசேஷத்தை, இல்லையா? இது பார்த்தீங்கன்னா யூதருக்கும் பிறகு மற்ற எல்லா மக்களுக்கும் போட்டிருக்குது. அதாவது நம்ம கிரேக்கருக்குன்னு சொன்னால் ஒரு மொழியாக்கத்தில் இப்படி சொல்லுது, அதாவது எல்லா மக்களுக்கும். சரி, அப்போ யூதருக்கு ஆரம்பித்து எல்லா மக்களுக்குமே இது அப்ளிகபிள் சொல்லுது. சிலர் பாருங்களேன், சுவிசேஷத்தை என்ன நினைக்கிறாங்கன்னா, வேதனை உள்ளது, கண்ணீர் நிறைந்தது, குற்ற உணர்வில் நம்ம நினைக்கிறது, அதுதான் சுவிசேஷம். இல்லை, இது சத்தியமான சுவிசேஷம் என்பது தேவனுடைய நீதியை நம்மிடம் வெளிப்படுத்தும். அதுதான் அதோட செய்தி பாருங்க. அப்போது ஒரு திறந்த வாசல் போல நம்மை நீதிமானாக்கியவரை பற்றி அறிவிக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதாவது நம்ம பாவத்தை மட்டுமே கூறுகிற செய்தி மட்டுமல்ல சுவிசேஷம், நம்மை விடுவிக்க தேவன் என்ன செய்தார் என்பதை வெளிப்படுத்துகிற செய்தி தான் சுவிசேஷம். அது அந்த வெளிப்பாடுல தேவனின் நீதி அவருடைய வசனத்தின் மூலமே நம்மிடத்தில் வந்தது, அவருடைய விசுவாசத்தின் மூலமே நம்மிடத்தில் வந்தது பாருங்க. அப்போது நம்ம நம்புகிற விசுவாசம் நம்முடைய முயற்சியால் கிடையாது பாருங்க, அது தேவனுடைய விசுவாசத்தின் பிரதிபலிப்பாக இருக்குது. அப்போ இயேசுவின் விசுவாசமே நம்மை நீதிமானாக்கியது. அப்போது ஒரு அடையாளம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையை பாவம், தோல்வி, குற்ற உணர்வில் பார்க்கக்கூடாது. தேவன் நம்மை அவருடைய விசுவாசத்தால் பார்க்கிறார் பாருங்க, அதுதான் நம்மளுடைய அடையாளம். அப்போது அவருடைய விசுவாசத்தினால் நம்ம எப்படி பார்க்கிறார்னா, பாருங்க, கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்தார். அப்போ தேவன் நம்ம எப்படி பார்க்கிறார்? நீதிமானாய், பரிசுத்தவானாய், நம்மளை மகிழ்ச்சியாக வாழக்கூடியவனாய் தேவன் நம்மளை பார்க்கிறார். பாருங்க, நம்ம நம்ம விசுவாசத்தை உருவாக்க வேண்டியதே இல்லை பாருங்க. தேவன் நம்பிக்கையின் ஆரம்பமும் முடிவுமாய் இருக்கிறார். சுவிசேஷத்தின் விசுவாசத்தை கேட்பதோடு நம்ம நின்று அதை விட்டு விடக்கூடாது, அதில் வாழ ஆரம்பிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு டைமில் நான் விசுவாசத்தின் மேல் விசுவாசம் அடைவதற்கு பதிலாக எப்படி இருந்தேன்னா, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையிலேருந்து சந்தேகத்துக்கு போவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய காரியம் தேவன் எனக்கு வந்து வெளிப்படுத்த வேணும்னு சொல்லி காத்திருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச காலத்தில் நான் விசுவாசத்தில் இருப்பேன். அப்புறம் என்ன ஆகும்னா சந்தேகம் வரும். அப்புறம் வந்து நம்பிக்கை இன்மையில் திரும்புவேன். அப்புறம் பாருங்களேன், கொஞ்ச நாளில் வந்து ஏதாவது ஒன்றில் ஒன்று மாற்றிக்கொண்டே இருப்பேன் பாருங்கள். நான் அப்படியே விசுவாசமாக இருப்பேன் ஒரு இடத்துல ஒரு டைமில். அப்புறம் அந்த காரியம் ஒரு வேளை நிறைவேறலைன்னா எனக்கு சோர்வு வந்துடும். அப்போ வந்து எனக்கு சந்தேகம் வரும். நிறைய இந்த மாதிரி குழப்பத்தின் அடிப்படையில் தான் நான் இருந்தேன் பாருங்கள். அதனால் நான் என் வாழ்க்கையில் நிறைய நான் கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் யாக்கோபு 1:7-8 போட்டிருக்கல, இருமனம் கொண்ட மனிதன் தனது எல்லா வழிகளும் நிலையற்றவனாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம் இல்லையா? இப்போ இந்த வசனம்லாம் ஆழமாக என்னோட பேச ஆரம்பிச்சுது. இப்போ பாருங்கள், அப்போ இருமனம் கொள்ள மாட்டேன் என்று ஒரு உறுதியாக விசுவாசித்தேன், உறுதியாக இருந்தேன் பாருங்கள். அப்போ சந்தேகத்தில் நம்ம வாழக்கூடாது. சுவிசேஷம் என்ன சொல்கிறது என்றால், நான் கிறிஸ்துவுக்குள் நீதிமான், நான் கிறிஸ்துவுக்குள் பரிசுனா என்னோட பரிசுத்தத்துலேயும் நீதியிலையும் நம்ம வாழவே முடியாது பாருங்கள். நம்ம சிந்தையிலையாவது நம்ம பாவங்கள் செய்கிறோம் இல்லையா? அப்போது நம்ம பரிசுத்தத்திலையும் நீதினாலையும் கண்டிப்பாக நம்ம தேவன் நினைக்கிற மாதிரி நம்ம இருக்கவே முடியாது. அப்போது கிறிஸ்துவ நிமித்தம் நாம் இதை சுதந்திரமாக இலவசமாக நம்ம பெற்றுக்கொண்டோம், அவருடைய பிள்ளைகளாய் ஒரு சுதந்திரவாளியாய் நம்ம இருக்கிறோம் பாருங்கள். அப்போது இந்த மாதிரி வெளிச்சங்கள்லாம் என் வாழ்க்கையில் பெற பெற என் கணவர் ஒரு பைபிள் டீச்சர், அவர் மூலியமாக கர்த்தர் என்கிட்ட நிறைய பேசியிருக்கிறாரு. அப்போது இந்த வார்த்தையோட வெளிச்சம் எனக்கு வர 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 அப்போது கிறிஸ்து யார் என்பதை நான் நல்லா புரிந்து கொண்டேன் பாருங்கள். அப்போ நான் வந்து முதலாவது இந்த ஊழியன்றது ரொம்ப நாலேஜ் வைஸ் இருக்கவே இருக்காது. எனக்கு நிறைய ப்ராக்டிக்கல் வைஸ் தான் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு டைமில் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, நான் சொப்பனத்தில் பார்க்கணும்னு சொல்லி உங்களை பார்க்கணுன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன் பாருங்கள். அப்போ வந்து ஆண்டவர் எனக்கு அற்புதமாக பேசினார். பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்லேயே கர்த்தர் என்னோடு பேசின ஒரு காரியம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போது நான் தூக்கத்திலே ஏஞ்சி உட்காந்து நான் சொல்கிறேன், என் பக்கத்தில் என் ஹஸ்பண்டும் இருந்தாங்க. இப்படி தான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நான் ஆண்டவரே நான் உம்மை பார்க்கும்போது என் ஹஸ்பண்ட் பக்கத்திலே இருக்கணும்னு சொல்லி கேட்டேன். அற்புதகரமாக நான் வந்து பேசுகிறேன், நான் ஏஞ்சி உட்காந்து பேசுகிறேன். என் கணவர்கிட்ட இருந்து அவரும் சொல்கிறாரு, நீ பார்க்கணுன்னு கேட்டல, கர்த்தர் வந்து சொல்கிறாரு தேவனுடைய வார்த்தை தான் தேவன் என்று கிளியராக சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நம்ம எவ்வளோ நேரம் வேதாகமத்தை நம்ம தியானிக்கிறோமோ அவ்வளோ நேரம் நம்ம தேவனை அறிகிற அறிவில் வளரும் போது தேவனை நாம் காணுகிறோம்.
என்கிட்ட அவ்வளோ கிளியராக ஆண்டவர் பேசினார். வார்த்தை தான் தேவன், தேவன் தான் வார்த்தை. அந்த வசனம் எனக்கு அப்போலாம் நினைவே கொள்ளலை. கனவு கண்டு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த ஓ இப்படிப்பட்ட ஒரு வசனம் இருக்குதே அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவில் வருது பாருங்கள். அப்போ தான் ஒன்று தெரிஞ்சது, என்னுடைய எவ்வளோ நாட்களில் நான் வந்து என்னுடைய சுயமாய் நான் ஆண்டவர்கிட்ட போராடி போராடி ஜெபித்ததை. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட நான் சிம்பிளாக சில காரியங்கள் கேட்கும் போதே தேவன் அற்புதமாக வழி நடத்துகிறாரு. உள்ளே இருக்கிற ஆவியானவர் பேசுகிற சத்தத்தை கேட்க முடியுது பாருங்கள். அப்போ தான் நான் அறிந்து கொண்டேன், இதுதான் கிருபை, இதுதான் தயவு. பாருங்கள், நம்ம போராட தேவையே இல்லை. நம்ம தேவனுடைய ரெஸ்ட்டுக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது இல்லை, ஆண்டவரே நீங்கள் இடைப்படுங்கப்பா, நீங்கள் வழி நடத்துங்கப்பா, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறீங்க ஆண்டவரே, என் பாதை இப்படி இருக்குது ஆண்டவரே, இவ்வளோ காரியங்கள் எனக்கு இருக்குது, ஆனாலும் உண்மையை விசுவாசிக்கிறேன்ப்பா, நீர் நினைத்தால் எல்லாம் ஆகும் ஆண்டவரே, உங்கள் திட்டத்தின்படி என் வாழ்க்கை நடக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறப்போ கர்த்தர் நிச்சயமாக அதை வாய்க்க செய்வார். அப்போ அவருடைய விசுவாசம் தான் நம்ம வாழ்க்கையில் செயல்படுகிறது பாருங்க. நம்ம அவரை உண்டாக்கினதை நம்பும் பொழுது அது நம்ம வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கிறது. அப்போ நம்ம விசுவாசத்திற்கு முன் அவர் நமக்காக விசுவாசித்தார் என்பதை மறக்கக்கூடாது. அவர் நம்மை குற்றமற்றவராக அறிவிக்கிறார், ஏனெனில் அவர் நீதிமானாக இருக்கிறார். நீதி என்பது குற்றமற்ற தன்மை அல்ல, அது உறவின் நிலை. அப்போ நீதிமான் விசுவாசத்தினாலே வாழ்வான் என்ற இந்த வரி வந்து ஒரு தீர்க்கதரிசியின் வார்த்தையாக ஆபகூக் 2:4 இருந்தாலும் பவுல் அதை ஒரு புதிய ஒப்பந்த வெளிப்பாட்டில் இதை எழுதுகிறார் பாங்க. அப்போ இது வந்து ஒரு உண்மையான காரியங்கள். அப்போ விசுவாசம் என்பது முயற்சியில் அல்ல, உறவில் தான் வளர்கிறது. அப்போ தேவனுடைய விசுவாசம் நமக்குள் வேலை செய்யும் போது நீதிமானாக வாழும் வல்லமை நம்மில் வெளிப்படும். ஜெபிப்போம். பரலோக தந்தையே, என் வாழ்வில் சந்தேகம் மற்றும் அவிசுவாசத்திலிருந்து என்னை நீக்கி விசுவாசத்தில் வாழ கிருபை அருளும். நீர் எனக்கு நீதியை உண்டாக்கினீர், அதை நான் நம்புகிறேன் ஆண்டவரே, முழு உள்ளத்தோட. பாவம் மன்னிப்பை நான் பெற்ற பிறகு ஆண்டவரே அப்பா, குற்ற உணர்வில் அல்ல, என்னுடைய முயற்சியில் அல்லப்பா, உமது கிருபையின் விசுவாசத்தில் வாழ உம்முடைய உறவில் வளரும்படி செபிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஆமென். God bless you.